வாங்க, ஒரு சூப்பரான ஒரு மூணு ஏக்கர் அமராவதி ஆற்றுக்கு பக்கத்தில் பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பழனிலேருந்து இருபது கிலோமீட்டருங்க. அமராவதி ஆற்றுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் just one and half kilometre தானுங்க. அங்கேருந்து ஒரு சிபிசி ஸ்கூல் இருக்குதுங்க, ஆப்போசிட்டில் ஒரு ஸ்கூலுங்க. இந்த ஸ்கூலுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர் தானுங்க. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா அலங்கிய மெயின் ரோடுங்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா தொப்பம்பட்டி மெயின் ரோடு. இரண்டு ரோட்டுக்கும் இடையில் கிழக்கு போனாலும் ஒன்றரை கிலோமீட்டரில் தொப்பம்பட்டி ரோடுங்க, மேற்க வந்தாலும் ஒன்றரை கிலோமீட்டரில் அலங்கிய ரோடுங்க. இரு பக்கம் நான்கு வழிச்சாலையுடன் ஒரு மூணு ஏக்கர் சுற்றியும் நான்கு பக்கமும் கம்பி வேலியுடன் ஒரு மூணு ஏக்கர் பூமி வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இப்படி இருந்தால் பூமி யாருக்கு தான் பிடிக்காதுங்க. கிழக்கு பார்த்த பூமிங்க, செம்மண் பூமிங்க. நம்ம காட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏக்கருக்கு நூற்றி நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் வந்துடுதுங்க. மொத்தம் மூணு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நானூறு அடி ஃப்ரண்டேஜ் ரூபா கேட்குறாங்க.
ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு லட்ச ரூபா.
நீங்கள் மொத்தம் மூணு ஏக்கருங்க. இதில் ஒன்றரை ஏக்கரா கூட பிரித்து தரேன்ட்டாங்க. ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா மூணு ஏக்கர் வாங்கிக்கலாங்க. தனியாக ஒன்றரை ஏக்கர் தான் பட்ஜெட் இருக்குதுன்னா வாங்க. ஒன்றரை ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இதில் நெகோசியபிள் பண்ணி மொத்தமாக வந்து பேசி முடிச்சு தர்றேங்க. அமராவதி ஆற்றுக்கு நியரஸ்ட்டில் இந்த பட்ஜெட்டில் பூமி எனக்கு தெரிஞ்சு வாட்டர் சோர்ஸ் உள்ள நியரஸ்ட்டில் எல்லாமே இருக்கிற இடத்துல பூமி கிடையாதுங்க. ஸோ சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ண வேண்டாங்க. ஆப்போசிட் ஃபுல்லாமே உங்களுக்கு வியூ பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி.